கிராமத்தில் எத்தனையோ விதமான பரிவார தேவதைகள்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த மதுரை பக்கம்லாம் பார்த்தேன்னா அந்த சொடலமாட சுவாமி, முனீஸ்வரன், கருப்பண்ண சுவாமி, இவா எல்லாருமே வந்து பரமேஸ்வரனுடைய மெய்க்காப்பாளர்.
ஆமா.
இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் காசியில் நம்ம வாழணும்னு நினச்சா அந்த ஊரில் இருக்கக்கூடிய பைரவருடைய அனுகிரகம் இருந்தால் தான் அந்த ஊர்லேயே நம்மளை வாழ விடும்.
ஓ.
பைரவர் ரொம்ப விசேஷம் காசியில். பைரவருங்கிறவர் அவ்வளோ விசேஷம். அவருக்கு வந்து வியாழக்கிழமை விசேஷம், அஷ்டமி ரொம்ப விசேஷம். அதனால தான் நீங்கள் சிவன் கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் இந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதத்தில் வரும்போது மகாதேவ அஷ்டமின்னு இந்த பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டிருப்பான்.
ம்.
அவன் அன்றைக்கி என்ன பண்ணுவான்னா, கோவிலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சன்னதிகளுடைய சாவி, நகைகள் வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த ஆபரணத்துக்குன்னு இருக்கக்கூடிய அந்த பெட்டிகளுடைய சாவி, அறங்காவலர் வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த எல்லா விதமான சாவியையும் அவர்கிட்ட வச்சு எடுத்துப்பான்.
ம்.
எந்த விதமான பொருளும் தெஃப்ட் ஆகிடக்கூடாதுப்பா பரமேஸ்வரா பைரவா, நீ தான் கூட இருந்து துணை புரியணும் அப்படின்பா. பொதுவாகவே நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு விதமான கிழமைக்கு ஒவ்வொரு விதமான தேவதைகளை பொதுவாக சொல்கிறோம். இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த கரெக்டாக இந்த அஸ்தமன காலம் சாயந்தரம் இந்த 6, 6:30க்கு பைரவருக்கு போய் ஒரு நெய் தீபம் போட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வியாதிகள் நம்மளுக்கு வராது.
ம். வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை அது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு.